ஹலோ வியூவர்ஸ், இந்திய அணியின் நட்சத்திர துவக்க வீரரான ஜெய்ஸ்வால் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக சொந்த மண்ணில் நடைபெற்று வரக்கூடிய இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரான இந்திய அணியில் இடம் பிடித்து விளையாடி வருகிறார். போட்டிகளை பொறுத்தவரை தனது கரியரின் ஆரம்பத்தில் இருந்து மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரக்கூடிய ஜெய்ஸ்வால் இந்த தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியின் போது அற்புதமான ஆட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்துவார் என்று பலராலும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடைபெற்று முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் அவர் ஏமாற்றமான ஆட்டத்தையே வெளிப்படுத்தியிருந்தார். ஏனெனில் கொல்கத்தா மைதானத்தில் நடைபெற்ற இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இருபத்தி ஏழு பந்துகளை சந்தித்த அவர் மூன்று பவுண்டரியுடன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். அதேபோல நூற்றி இருபத்தி மூணு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸை விளையாடுகையில் நான்கு பந்துகளை மட்டுமே சந்தித்து டக் அவுட் ஆகி வெளியேறியிருந்தார். இப்படி அவர் வந்து பார்த்திங்கன்னா விளையாட மோசமான ஆட்டங்கள் அவருக்கு சில மோசமான சாதனைகளையும் பெற்று தந்தது. இப்படி முதல் டெஸ்ட் போட்டியில் அவர் வந்து பார்த்திங்கன்னா சொதப்பலான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாலும் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா சவுதி மைதானத்தில் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்க இருக்கக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் போது ஒரு அசத்தலான சாதனையை நிகழ்த்தவும் தற்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொன்னான வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வகையில் அவர் நிகழ்த்த போகக்கூடிய சாதனை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணிக்காக அறிமுகமாகிய அவர் இதுவரை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒரு இன்னிங்ஸ்களில் விளையாடி ஏழு சதம் மற்றும் பன்னெண்டு அரை சதம் என ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ரன்கள் குவித்துள்ளார். இதன் காரணமாக எதிர்வரக்கூடிய தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டாவது போட்டியில் அவர் மேலும் வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரன்களை அடிக்கக்கூடிய பட்சத்தில் சர்வதேச டெஸ்ட் போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரன்களை பூர்த்தி செய்வார் என்று வந்து சொல்லப்படுது. தற்போது இருபத்தி மூணு வயதே ஆன ஜெய்ஸ்வால் டெஸ்ட் போட்டிகளில் நிரந்தர துவக்கி வர பார்த்தீங்கன்னா விளையாடி வரக்கூடிய வேளையில் தற்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரன்களை பூர்த்தி செய்யக்கூடிய பட்சத்தில் எதிர்காலத்தில் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரன்களை வந்து பார்த்திங்கன்னா அடிக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.